என்னாச்சு?
ஒன்றும் ஆகலை மாமா. நாளைக்கு நீங்கள் எங்கேயும் வெளியே போகிறீங்களா?
ஆமாம், டேட் ஃபிக்ஸ் பண்ண போகணும்ல.
அப்படியா, சரி சரி. காலைல எப்போ போவீங்க? போயிட்டு எப்போ வருவீங்க?
தெரியலையே, அம்மா எப்போ போகணுன்னு சொல்கிறாங்கன்னு தெரில. ஏன் என்னாச்சு? ஏன் கேட்க? உனக்கு எதுவும் வேணுமா?
சரி, காலையில் போனீங்கன்னா போயிட்டு வந்துட்டு என்ன சாயந்தரம் வெளியே கூப்பிட்டு போகிறீங்களா மாமா?
வெளியே வா. எங்கே?
சும்மா வெளியே போவோம், கூப்பிட்டு போகிறீங்களா?
இல்லைம்மா, டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்தால் எப்படி இருக்குன்னு டேட்டு தெரில. டேட்டு பக்கத்தில் இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே வேலையை பார்க்கணும்ல.
ம் சரி. அப்போ எப்போ என்ன கூப்பிட்டு போவீங்க?
நாளைக்கு போயிட்டு வந்துட்டு நாள் இருந்துச்சுன்னா நான் சாயந்தரம் கூப்பிட்டு போகிறேன். இல்லைன்னா கல்யாணம் முடியட்டும்னா அதுக்கப்புறம் நான் உன்னை ஃப்ரீயாக கூப்பிட்டு போகிறேன். என்னாச்சும்மா, ஏன் திடீர்னு வெளியே போகணுங்க?
தோணுது உங்கள் கூட வெளியே போகணுன்னு.
எப்போதும் என் கூட தானே இருக்க, அப்புறம் என்ன? ஸ்டார்டிங்கில் கூப்பிட்டோம்ல, வா வெளியே போயிட்டு வருவோம் அப்படின்னு. நீ தானே வேண்டாண்ணே. எங்கேயுமே நம்ம தனியாக தானே இருக்கோம் நம்ம ரூமில் அப்படின்னு. சரி, இப்போ எக்ஸாமுக்கு முன்னாடி சொல்லிக்கலாம்ல, வெளியே போயிட்டு வந்துருக்கலாம்ல, அங்கேயே எங்கேயாச்சும் கூப்பிட்டு போயிருப்பேன்.
எனக்கு இப்போ தானே தோணுது.
சரிப்பா, நாளைக்கு கூப்பிட்டு போகிறேன். எங்கே போகணுன்னு சொல்லி கூப்பிட்டு போகிறேன்.
பீச்சு போயிட்டு வருமா?
வெளியில் தானே கூப்பிட்டு போனேன், அப்புறம் பீச்சுக்கு போமாங்க.
போவோம் மாமா.
நான் யாருக்குன்னு உன்கிட்ட சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா? போனால் விளையாடக்கூடாது தண்ணியில், சரியா? விளாட விட்டாலும் நான் சொல்கிற டைம் மட்டும் தான் விளையாடணும். அதுக்கப்புறம் நின்று வர மாட்டேன்னு சொல்லக்கூடாது. அப்படின்னா சொல்ல, நான் கூப்பிட்டு போகிறேன்.
சரி, நான் தண்ணியில் விளையாட மாட்டேன். அங்கே போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வருவோம்.
சரி, நான் கூப்பிட்டு போகிறேன்னா.
ம் சரி மாமா. I love you மாமா.
என்னாச்சு இன்னைக்கு? காலையில் கோவப்பட்டதுக்கு இப்போ லஞ்சமா?
அப்படி இல்லை,
இன்னும் வேறு எப்படி?
தோணுச்சு மாமா.
ஓ, வெளியில் கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னதுக்கா?
சும்மா சொல்லக்கூடாதான், அதுக்கா இதுக்கான்னு கேட்கிங்க.
சரிப்பா, சொல்லு.
நீங்கள் ஒன்றும் சொல்லலாம்.
எனக்கு சொல்லணும்னு தோணாதானே நான் சொல்ல முடியும்.
அப்போ தோணலை மாமா.
சொன்னால் பதில் சொல்லணுமா?
இல்லை வேண்டாம் விடுங்க.
I love யூமா. என் செல்ல பொண்டாட்டிலாம் லவ் யூமா.
காலையில் காஃபி தரலன்னு கோவம்லாம், காஃபி குடிக்காமலே இருந்துட்டீங்க.
இல்லை, நான் காலைல வெளியே போகிறேன்னு சொன்னேன். போயிட்டு வரும்போதே அக்காட்ட சொன்னேன். அக்கா உள்ள என்ன வேலை பார்த்துட்டு இருந்தேன்னு தெரில. நீ எந்திக்கலாம், அம்மாவும் வெளியே பின்னாடி போயிட்டாங்களாம் இப்போ இருக்கிறதுக்கு. அதான் அக்கா உள்ள கிச்சனில் ஏதாச்சும் வேலை பார்த்துட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். அதான் போட்டு வரலாம். அதுக்கு தான் உன்னையும் எழுப்பிவிட்டு நீனும் அப்படி பண்ணலாம்.
அது காலையில் எந்திரிச்சல மாமா. எந்திரிச்சோடனே கொஞ்சம் ஒரு படியாக இருந்தால் தான், அதான் ஒரு 10 நிமிஷம் படுத்துட்டு போகிறேன்னு சொன்னேன் உங்ககிட்ட.
அப்படி சொல்லணும்ல, சொன்னால் தானே எனக்கு தெரியும். தூக்கம் வருது, 10 நிமிஷம் படுத்துக்கிறேன்னு சொன்னேன்.
அது நைட் சாப்பிடல மாமா, அதான் காலையில் ஒரு படியாக வந்துட்டுன்னு நினைக்கேன். அப்புறம் அது சொன்னால் காலையில் நீங்கள் டென்ஷன் ஆயிடுவீங்கன்னு தான் நான் சொல்லலை.
சரி, எந்திரிச்சு கிளம்பு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுவோம்.
வேண்டாம் மாமா, சொன்னேன்ல நைட் சாப்பிடணுன்னு தான் அப்படி இருந்திருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் சும்மா சும்மா ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லாதீங்க.
சரி, நான் வந்ததுக்கப்புறம் டயர்டாக இருக்குன்னு, அப்புறம் எனக்கு தலை சுற்றுதுன்னு, ஆ இப்போ மண்டை கணக்குன்னு இப்போ பாரு, காலையில் எனக்கு ஒரு படியாக இருக்குங்க. என்ன ஆச்சு உனக்கு? இப்போ நான் விட்டுட்டு போனாலாம் அந்த 3 நாள் எப்படி இருந்த? அப்பவும் இப்படி தான் இருந்துச்சா?
அப்போல்லாம் நல்லா தான் இருந்தேன்.
அதான் வா ஹாஸ்பிட்டலுக்கு வேணால் வர மாட்டேங்கிறேன். இதெல்லாம் நார்மலாக இருக்குதுதான்னு சொல்லுதேன். சரி, அம்மாட்ட சொன்னியே எப்படி?
அத்தைட்ட சொல்லலை.
அம்மாட்ட சொன்னால் அம்மா ஏதாச்சும் மருந்து தருவாங்களா? அன்னைக்கே அம்மாட்ட சொல்லணும்னு நினச்சி போனால் மறந்துச்சு. ஒருவேளை நாளைக்கு காலையிலே டேட் ஃபிக்ஸ் பண்ண போகிறதா இருந்தால் நான் போயிட்டு வந்து உன்னை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன். ம், அப்படி இல்லை மத்தியானம் போகணுன்னா நான் காலைல உன்னை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன். போயிட்டு வருவோம் மாமா.
வேண்டாம், நான் வரல. ஆஸ்பத்திரினால எனக்கு சிறையாக இருக்குது.
ஏக்குங்க? ஆ
வேண்டாம் மாமா, ஒரே மாத்திரையாக அள்ளி தருவாங்க.
சும்மா நிறைய குமிஞ்சு கிடக்குன்னா உனக்கு அழுதி தரவேன்.
கிண்டல் பண்ணாதீங்க மாமா.
என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
இப்போ எப்படி இருக்க? நார்மலாக இருக்கியா?
நார்மலாக தானே இருக்கேன், பிறகு என்ன?
அப்படியா?
அப்படிதான்.
சரி, அப்புறம் உனக்கு கேட்கட்டா?
கேட்க வேண்டியதானே, இது என்ன புதுசாக கேட்குங்க?
கேட்டால் குடிப்பியா எப்படி?
இது என்ன புதுசாக குடுப்பியான்னு வேறு கேள்வி கேட்கிய? ஏக்கு மாமா இப்படி கேட்குங்க? கேட்க வேண்டியதானே. நீங்கள் கேட்டு நான் என்ன இல்லைன்னு சொன்னேன். என்னாச்சு மாமா? பிரியா கல்யாணத்துக்கு செயின் போட்டதுக்கா? என் செயின் வேணுமா?
அடி வாங்கிடுற வசமா.
நான் அதை கேட்கல, நீங்கள் எனக்கு வாங்கி கொடுத்தீங்களா அது கேட்டேன்.
அதுக்கும் சேர்த்து அடிப்பேன். பிரியாளுக்கு நகை போடணும், புதுசாக எல்லாத்தையும் எடுப்போம். உனக்கும் வேணா சொல்லி எடுத்தாரேன். உன் பொருளை வாங்கி நான் அவளுக்கு போடவா? அப்புறம் ஏக்கு உனக்கு எடுத்திருந்தேன்? ஏக்கு இப்போ இந்த கேள்வி கேட்டேன்? உன்னை வெளுக்க போகிறேன் பாரு. நீ தான் எல்லாத்தையும் கணக்கு பண்ணி வச்சிருக்கியே, என்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்ட்டு, அப்புறம் அம்மாட்ட எவ்வளோ இருக்குன்னு. கேஷியரே நீங்கள் தான் அம்மாவுக்கு. பிரியாவுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோத்தையும் நம்மளே எடுத்து போட்டுடலாம், சரியா? ஆனால் உங்கள் அண்ணன் கிட்ட சொன்னால் சண்டைக்கு வருவான். அதனால் அவனை ரெண்டு பேரும் என்ன பண்ணுதான்னு பார்த்துக்கிட்டோம், சரியா? பிரியாட்ட கேளு எவ்வளோ வேணும்னு. உங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் என்ன பண்ண போகிறான்னு கேட்டுட்டு மீதி நம்ம பார்த்துருவோன்னு. சரி, அம்மா வச்சுருக்க நகையில் 4 பேர்த்துக்கு பங்கு வைக்கணுங்காங்க, உனக்கு வேணுமா?
எவ்வளோ வச்சுருக்காங்க அத்தை?
ஏன் கேஷியர் அம்மாவுக்கு தெரியாதா?
இல்லை, நாங்கள் கணக்கு பண்ணதில் ஒரு 40 இருக்கும்.
எனக்கு தெரில. இப்போ அம்மா எதுவும் புதுசாக பண்ணாங்களான்னு தெரியலையா? எப்படி எல்லாத்துக்குள்ளேயும் சேர்த்தா?
ஆமாம், சுனிலுக்கும் உங்களுக்கும் செயின், மோதிரம், கை செயின் இது. அது போக அத்தைக்குள்ளது கொஞ்சம் பொருள் இருக்குது. அது போக ஒரு 20 போல் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் புதுசாக பிரியாளுக்கு.
அப்படி பார்த்தா தான் 40 45 வந்துருக்குமே. எனக்கும் சுனிலுக்குமே 3 3, அது 2 2 4, இது 6 7 வந்திருக்குமே.
இருக்கும் மாமா. அத்தை கொண்டு வந்தது அத்தைக்குள்ளது.
அம்மாக்குள்ளது கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா கிணத்தோட செலவுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டாங்களா. அம்மாக்குள்ள செயின் ஒரு 2 பவுன் இருக்கும், தாள் செயின்.
ஆமாம் மாமா, நான் பார்த்தேன், அதை வச்சுருக்காங்க. ஆனால் போட மாட்டேங்காங்க.
அது அம்மா சும்மாவே போட மாட்டாங்க. இப்போ நம்மளுக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் எப்படி போடுவாங்க?
இப்போ தான் எல்லோரும் போடுதாங்களா, அப்புறம் அத்தை ஏன் போட மாட்டேக்கு?
அது நான் பெரிய பையன் ஆகிட்டேனா அப்போ வந்து எங்கள் அம்மா போட்டாங்கன்னா எல்லோரும் கண்ணு போட்டுருவாங்கண்ணா மொத்த நாளில்.
இதெல்லாம் பிரியாளுக்கு பண்ணது என்ன மாமா?
ம் ஆமாம்.
அதான் உங்கள் மாமா இருக்கும்போதே 10 பவுன் பண்ணிட்டார், அப்புறம் என்ன?
எங்கள் மாமா கிரேட் தானே. எங்கள் அத்தைக்கும் செயின் பண்ணி எங்கள் பிரியாளுக்கும் பண்ணி வச்சிருக்கு.
ரொம்ப கிரேட் தான். அவர் வேலையை அவர் கரெக்டாக பார்த்துட்டு போயிருக்காரு. உங்கள் மாமா மட்டும் தான் உங்கள் அத்தைக்கு செயின் போட்டிருக்காரு, நான் ஒன்றும் போடலையா?
இருக்கீங்களே, என் மாமா ரொம்ப கிரேட் தான்.
உங்கள் மாமா உங்கள் அத்தைக்கு வெறும் தாழ் செயின் மட்டும் தான் போட்டிருக்காரு. நான் உனக்கு அது மட்டுமா போட்டிருக்கேன்?
இல்லை இல்லை, ஆனால் அதுக்கு ஒரு ரீசன் இருக்குல்ல.
நானே ஒரு ரீசனுக்காகவும் அதை போடலையே, எனக்கே ஒன்றும் தோணலையே. நீ என்ன ரீசன் இருக்குங்க?
அது எங்கள் மாமா வந்து எங்கள் அத்தையை பார்த்து கல்யாணம் முடிச்சிருக்கு, அதனால தாலி செயின் மட்டும் போட்டிருக்கு. நீங்கள் அப்படி இல்லைல்ல மாமா, என்னை லவ் பண்ணிலாம் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. கல்யாணம் பண்ணதுக்கு தாலி செயின் மாமா, என்னை லவ் பண்ணீங்களா அதுக்கு அந்த ரெண்டு செயினும்.
ஓ, மேடம் லவ் பண்ணால் கண்டிப்பாக செயின் போடணுமா என்ன?
ஆமாம் போடணும்ல, அது ஒன்றும் இல்லை டபுள்.
போதும் டபுள் தான் கேட்பீங்க என்ன? சிங்கிள்லாம் வேண்டாம். ஒன்றுக்கானது ரெண்டு செயின். சரி சொல்லு, அதில் உனக்கு வேணுமா? உங்கள் அண்ணன் சொன்னது சரி தான் அம்மாட்ட. 4 பங்கான பிரிக்காண்டா பிரியாள் கொடுங்கன்ட்டு. ஆனால் அம்மா கேட்க மாட்டாங்க.
பின்ன எனக்கு வேண்டாமா? எனக்கு வேணும்.
ஏக்குங்க உனக்கு வச்சிருக்கல, அப்புறம் வேணா. உங்கள் அண்ணன் ரெண்டு எடுத்து வந்திருக்கானுவேன், மாமா போட்டிருக்கு, அப்புறம் நான் வேணா வாங்கி தரேன்.
எனக்கு வேணும், எனக்கு தெரியாது.
உனக்கு நகை வேணாம் அவ்வளோதானே? உனக்கு என்ன வேணும் சொல்லு. மாடல் பாரு, எத்தனை பவுன் வேணும் பார்த்து வை. பிறகு என்ன பிரியாளுக்கு எடுக்கும்போது உனக்கும் எடுப்போம்.
எனக்கு அத்தனை நகை தான் வேணும், நீங்களாம் புதுசாக எடுத்து வேண்டாம்.
ஏக்குங்க புதுசாக எடுத்தாலும் வேண்டாமா? அத்திட்ட இருக்க பழசு தான் வேணுமா?
அது எனக்கு வர வேண்டியது தான், எனக்குள்ளது தானே. ஏன்னா எங்கள் அப்பா தானே உங்கள் அம்மாவுக்கு நகை போட்டு கட்டி கொடுத்துருக்கு.
என்னமோ உன் நகையை பிடிங்களா எங்கள் மாமா எங்கள் அம்மா கையில் கொடுத்த மாதிரி இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு தானே எங்கள் மாமா பண்ணி தானே போட்டிருக்கு, உனக்கு என்னங்க?
சரிதான், எங்கள் அப்பா தானே போட்டிருக்கு. அப்போ இது எனக்கு தான், எனக்கு தான் வரணும். பின்ன ஏக்கு உங்களை கல்யாணம் பண்ணியிருக்கேன், அந்த நகை அப்போ தான் எனக்கு வரும்.
அடா அரைமண்டலு, வெறும் 10 பவுன் நகைக்காக என்னைய பழி வாங்கிட்டியே. இது நீ ஏன்ட்ட முதல்ல கேட்டிருந்தா நான் வாங்கி கொடுத்துருப்பேன் அப்போதே. இல்லை எங்கள் அம்மாவுக்கு போட்ட நகை தான் வேணும்னா எங்கள் அம்மாட்ட இருந்தே நான் வாங்கி கொடுத்துருப்பேன். எங்கள் அம்மாவுக்கு நான் புதுசாகவே பண்ணி கொடுத்துருப்பேன். இப்படி நகைக்காக என்ன பழி வாங்கிட்டியே. ச்சே, டேய் தோற, ஏமாந்துட்டியடா ஒரு பொண்ணை நம்பி. லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாளா? இது உங்கள் அப்பாவுக்கு தெரியுமா சொல்லு. இப்போ உங்கள் அப்பா கூப்பிட்டு பஞ்சாயத்து வைக்கணும், என்னை நல்லா ஏமாற்றி உங்கள் பொண்ணை கட்டி தந்துட்டியே அப்படின்னு.
எக்ஸ்கியூஸ் மீ மாமா,
சொல்லுடி, ஏமாத்திட்டாளா என்ன? இப்போ இதுக்கு தான் என்னை இவ்வளோ தூரம் ஏமாத்திட்டு இருக்கியா வெளியே கூட்டு போங்கன்ட்டு? நல்லா ஐஸ் வைக்கணும். இப்படி ஒரு பொண்ணுகிட்ட போய் கவுந்துட்டு பாரு.
ரொம்ப வருத்தப்படாதீங்க.
வெளியே தெரிஞ்சு எல்லாரும் என்னை பார்த்து சிரிச்சு விடுவானுவேன். நீ வாப்பா, உன் நகையை வாங்கி தந்துடுறேன் எங்கள் அம்மாட்ட. வா வா எந்திரி, ஓடு உங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு.
நகையை வாங்கிட்டாங்க, நகையை தந்தாலும் போக மாட்டேன்.
நாய்க்கு தானே கல்யாணம் பண்ணேன்னு நகை வாங்கி தந்தால் போகணும்லா. ஏய்க்கு மறுபடியும் என்ன எதிர்பார்க்கேன்ட்ட?
என்ன எதிர்பார்ப்பாவ உங்கள்கிட்ட? நீங்கள் தான் வேணும்.
ஏமாத்தாது என்ன, போ.
சும்மா சொன்னேன் மாமா, நகையெல்லாம் எனக்கு வேண்டாம்.
தெரியும் மரமண்ட.
நான் கேட்குற மூஞ்சிய பேர் இருக்கிறதையே போட மாட்டேக்க. இதில் அம்மாட்ட இருக்க பழைய நகையை வாங்கி நீ போடவியாக்கும். இதில் வேற புதுசாக வேற உங்கள் அண்ணன் வாங்கி தந்திருக்கேன், நானும் வாங்கி தந்திருக்கேன். அது சும்மா வீட்டில் பீரோவில் தூங்குது. பேசாமல் அது கடையிலேயாச்சும் இருந்திருக்கும்.
கடையில் இருந்தால் என் மாமா வாங்கி தந்தாங்கன்னு சொல்ல முடியுமா?
இப்போ பீரோவில் இருந்தால் பார்த்து யார் கேட்கா? யார்கிட்ட சொல்லிட்டு இருக்க?
சரி, நான் போடுறேன் கழுத்தில் எடுத்து.
போடுன்னு ஏற்கனவே சத்தம் போட்டேன். போட்டிருந்தா மறுபடியும் கழுத்தி வச்ச.
அது இப்போ மறுபடியும் எக்ஸாமுக்கு போனோம்ல, தனியாக தானே போனோம் நாங்கள் ரெண்டு பேரும், அதான் கழுத்து வச்சேன்.
உனக்கே நான் ஒன்றுமே போடாதீங்க மாமா, மொதல் நாள் அவளுக்கு என்னென்ன தேவையோ அதை நான் போய் வாங்கி கொடுத்துக்கிட்டு தான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு மாமா சொல்லிட்டு, இல்லைடா நகை ஒன்றுமே பண்ணலைன்னு நினைக்கேன், ஒன்றுமே இல்லைன்னு தான் தங்கச்சி பையன் கட்டி கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிடுவாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு மாமா. ஒருவேளை வெளியே மாப்பிள்ளை பார்த்து கட்டி கொடுத்தா கூட அப்போ நகை கம்மியாவோ இல்லை இல்லாமல் போட்டால் கூட யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் உனக்கு ஒன்றுமே போடாமல் கல்யாணம் முடிச்சு கொடுத்தேன்னு வச்சுக்கோ, ஒரு மாதிரி பேசுவாங்கடா அப்படின்னு சொல்லிச்சு. அப்புறம் அது என் மாமா மரியாதை எனக்கு ரொம்ப முக்கியம்ல. சரி மாமா பார்த்து போடுங்க, ரொம்ப போடாதீங்கன்னு சொல்லி சொன்னேன். சபையில் எல்லோரும் பார்த்து மாமா எதுவும் சொல்லக்கூடாதுல்ல, அதுக்கு தான் அமைதியாக இருந்தேன். தேனு கல்யாணம் வைக்கும்போது உன் நகை எல்லாத்தையும் கொடுத்துடணும், இல்லை தோலை உரிச்சு எடுத்துருவேன்.
ஆமாம், ரொம்ப நல்லது. எங்கள் அத்தை நகையும் எனக்கு தர மாட்டேங்கிய, எங்கள் அப்பா எனக்கு போட்ட நகையும் கொடுக்கணுமா? கொடுக்க முடியாது.
என்ன டெய்லி உங்கள் அப்பா போட்ட நகை எல்லாம் போட்டுக்கிட்டு தான் தெரியுதியோ? உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் வாங்கி தரேன். போதுமா? உனக்கு எவ்வளோ போடணும்னு ஆசையாக இருக்கோ சொல்லு, வாங்கி தரேன், போடுமா.
சரி, பிரியாளுக்கு எவ்வளோ போட போறியா?
அதான் அவட்ட கேளுங்க, அவளுக்கு எவ்வளோ வேணுமா?
நீங்கள் மனசில் நினச்சிருப்பீங்களா?
நான் அம்மாட்ட இருக்கிறது போக இவனு என்ன சொல்கிறான்னு தெரியலையா, நான் ஒரு 40 போடலான்னு தான் யோசித்தேன். ஆனால் அம்மா இப்போ 4 பங்கு வைக்கணுங்காங்க.
ம் ஆமாம்.
நான் உனக்கு கேட்டேனே தருவியன்னு, அதுக்கு பதில் சொன்னியா நீ? அதுக்குள்ளே நகை விஷயத்துக்கு போயிட்ட.
இப்போது இன்றைக்கி கல்யாண விஷயம் தானே நடந்துச்சு, அதான் அதை பற்றி கேட்கணும்னு நினச்சேன்.
சரி, கல்யாண கதை நடந்துச்சு, அப்போ நீங்கள் என்கிட்ட வராமே இருக்கீங்க? ம், நான் யார் நீங்கள் யார்?
அது என் மாமா கிட்ட நான் இருக்கேன், உங்களுக்கு என்ன?
எனக்கு ஒன்றும் இல்லை, அதைத்தான் நானும் கேட்கேன். நான் ஒன்று கேட்க கொடுப்பீங்களா இல்லையா?
கொடுக்கன்னு அப்போதே சொல்லியாச்சு.
சொன்னீங்க, ஆனால் நான் என்ன கேட்கன்னு கேட்கலையே. நீங்கள்
சாரிப்பா, சொல்லுங்கள் என்ன வேணும்?
என்ன வேணும்?
அதைத்தான் நானும் கேட்கேன், உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன வேணுமா? நீங்கள் தான் வேணும். தரீங்களா? ம், என்ன பதிலே காணும்?
நான் இப்போ ரொம்ப டயர்டாக இருக்கேன் மாமா.
இதுக்கு நான் நேற்றே சொன்னேன், டயர்டாக இருக்கிறதா இருந்தால் டயர்டாக இருக்க மாதிரி சொன்னேன், சிரிச்சுட்டு சொல்லக்கூடாது. என்ன பதில் சொல்லுங்கள், தரீங்களா இல்லையா?
நான் சிரிக்காமல் சொன்னேன்னா என் மாமா நான் உண்மையாகவே டயர்டாக இருக்கேன்னு நினச்சிருவோம்ல, வருத்தப்படும்.
அப்புறம் ஏக்கு அதை சொல்லணும்? ம், சொல்லுமா, உடம்பு முடியலன்னு சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை, இப்போ நார்மலாக தான் இருக்கேன்.
அப்போ ஓகேவா, தரீங்களா?
நான் காலையில் கேட்டேன் உங்களை, நீங்கள் தர மாட்டேனீங்க.
ஓ, அதனால் இப்போ உங்களுக்கு தர மாட்டீங்களா? சரி பரவாயில்ல, உங்களுக்கு எப்போ நான் வேணும்னு தோணுதோ அப்போ வாங்க.
அப்படி சொல்லாதீங்க, எப்போ வேணும்னு. எனக்கு எப்போவும் என் மாமா வேணும்ல.
நான் எப்போதும் உங்கள் கூட தானே இருக்கேன், அப்புறம் என்ன?
அதை சொல்லலை மாமா, நீங்கள் கேட்டதுக்கு சொன்னேன். என் மாமா கேட்டால் நான் மாட்டேன்னு சொல்லுவானா?
நான் கேட்டதுக்காக சொல்லலை, முடியலைன்னா விடுங்க.
முடியாது. நீங்கள் கேட்குங்க, மறுபடியும் நான் ஏதாச்சும் சொல்லிட்டேன்னா உடனே இப்படி பேசுறீங்க. ஏன் மாமா? நான் சும்மா விளையாட்டுக்காக இப்படி பேசிகிட்டு இருக்கேன்.
சரி, எனக்கு தெரியுதுப்பா. இதை ஏற்கனவே சொல்லிட்டீல, முடியாதுன்னு சொன்னால் தூக்கிட சொல்லி தூக்கியிருப்பேன் இப்போ. சரி, நீங்கள் முடியலைன்னு சொல்லுவீங்களே உடம்புக்கு, அதுதான் யோசனை பண்ணிகிட்ருக்கேன்.
அப்படியா?
நீ இது என்ன அன்னைக்கு சொன்ன? ம், என்கிட்ட பெர்மிஷன் கேட்காண்டான்னு நான் கொஞ்சம் நேரம் விளாண்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லலை.
அதுக்காக
அதுக்காக ஒன்றும் இல்லை, வாங்க.
முடியாது, இப்போ நான் வரல.
வரலைன்னாலும் விட போகிறது இல்லை, வா.
மாமா I love you மாமா.
லவ் பண்ணுறீங்களா? ம், ரொம்ப லவ் பண்ணுறீங்களா?
ஆமாம், இதில் என்ன சந்தேகம்?
சந்தேகம்லாம் இல்லைம்மா. சரி, தூங்குறியாம்மா கொஞ்சம்?
வேண்டாம்.
நீ அப்போதே உங்கள் அண்ணன்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது என்ன சொன்ன? தூக்கம் வருதுன்னு சொன்னலாம், அதுக்கு தான் உன்னை ரூம் கூப்பிட்டு வந்தேன். இப்போ கொஞ்சம் தூங்க.
ஏன் வெளியே எங்கேயும் போகணுமா மாமா?
ஏம்மா?
இல்லை, நான் என்னை தூங்க வச்சுட்டு வெளியே போங்கன்னு சொன்னேன்னா அதான் இப்போ என்னை தூங்க வச்சுட்டு நீங்கள் இங்கே வெளியே போகிறீங்களா மாமா?
இல்லைப்பா, இன்னைக்கு வெளியே போகல, உன் கூட தான் இருக்க போகிறேன், போதுமா?
அப்புறம் ரெண்டு பேரும் தூங்குவோமா? நீங்களும் படுங்க என் கூட.
ஏம்மா எதுக்கு இந்த அளவுக்கு என்ன தேடுதேன்? ஆ, என் லைஃப் லாங் நான் உன் கூட தான் இருக்க போகிறேன். பிறகு ஏம்மா என்னமோ கொஞ்சம் டைம் தான் என் கூட இருக்க போகிறேங்கிற மாதிரி என் கூடயே இருக்கணும்னு ஆசைப்படுதேன்.
ஏக்குன்னு தெரியல மாமா, உங்களே தான் தேட தோணுது.
அது நீ எதிர்பார்த்தல, நான் உன்கிட்ட பேசலல்ல. இப்போ நீ எதிர்பார்க்கலாம், ஆனால் நான் உன்கிட்ட இந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்கேன்ல, அதனால் நீ ரொம்ப தேடுதேன்னு. உனக்கு நான் எப்போதும் உன் கூட தான் இருப்பேங்கிற மைண்ட் செட்டப் நீ இன்னும் வரல தெரியும். இவ்வளோ நாள் எதிர்பார்த்து கிடைக்காம இப்போ கிடைச்ச உடனே அது கொஞ்ச நாள் தான், அது வரைக்கும் நம்ம சந்தோஷமாக அனுபவிச்சுக்கணும்னு நினைக்கிற ஃபீலிங்கில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் நீ தேடுதேன், எப்போதும் என் கூடயே இருக்கணும்னு நினைக்கிறேன்.
அதுக்காக தான் நான் தேடுதான்னு இல்லை, எப்போவுமே நீங்கள் எனக்கு வேணும்ல. கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் உங்ககிட்டே தானே இருந்தேன்.
சரி, நான் எப்போதும் உன் கூட இருக்கேன்னா வேலை பார்க்குற டைம், வேலை இருக்கிற டைமை தவிர.
ஆமாம், உடனே கல்யாணம் வச்சா அக்கா அண்ணன் எல்லோரும் நாளைக்கே வந்துடுவாங்களா?
இல்லை இல்லை, அதான் நான் இருக்கலாம். எல்லோரும் எப்படி லீவ் எடுக்க? இப்போ ஏற்கனவே 3 நேரம் லீவ் எடுத்தாச்சு. பாஸ் மெயில் போட்டு விடணும். அதான் நம்ம இருந்து வேலையை பார்ப்போம், சரியா? அவங்க கல்யாணத்தோட வரட்டும். பெரிய தேவையில்லாமல் இந்த வேலை பார்க்காம இருந்தேன்னு வச்சுக்கோங்க, உங்கள் அண்ணன் இப்போ அங்கேருந்து வராண்டாம்லா? ம், இல்லை முன்னாடி சொல்லியிருந்தாலும் நான் சாமியாக போய் அனுப்பாமையே இருந்திருப்போம். நாங்கள் மட்டும் போயிட்டு ரிட்டர்ன் வந்திருப்போம்ல. இப்போ பாரு, இவனும் தேவையில்லாமல் அலைஞ்சிட்டு மறுபடியும் போயிட்டு எத்தனை அலைச்சல் அலைய வேண்டியது இருக்குது. பாப்போம், நாளைக்கு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு பஸ் மேல் அனுப்பிட்டு இங்கேருந்தே கொஞ்சம் வேலை பார்க்க வேண்டியதுதான். அப்புறம் என்ன செய்ய?
ம் சரி மாமா.
என்னாச்சு சாமியா?
ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான்.
என்னாச்சு? எதுவும் உடம்புக்கு முடியலையா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் படுத்துருக்கேன்.
இல்லை எது முடியலைன்னா சொல்லு சரியா?
ம் சரிங்க. நந்தினி காலைல வந்துடுவாங்களா?
நந்தினி வரமாட்டான், நம்ம தான் ஊருக்கு போகிறோம்.
ஏக்குங்க, ஒரு வாரம் ஆகுது. நீங்கள் 2 மாதம் கழிச்சு தானே கொண்டு விடுதே நீ?
வரும்போது கூப்பிட்டோம்ல, 2 மாதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் வா கொண்டு விடுதானு. வரமாட்டேன்னு ஒத்த காலம் என்னென்ன இப்போ ஊருக்கு போவோன்னா வருத்தப்படுத?
வரலன்னு தான் சொன்னேன், விட்டுட்டா வந்தீங்க, கூப்பிட்டு வந்துட்டீங்களா? அப்புறம் இப்போ ஒரு வாரத்தில் கொண்டு விடுதாங்க ஏக்கு?
அப்போது இப்போ மாத்திரை போடுற பிரச்சனை இல்லையா? ஊருக்கு போவாண்டா, இங்கேயே இருக்கியா?
சரிங்க இருக்கேன்.
போயிட்டு ரிட்டர்ன் வந்துடுவோண்ணா. மறுபடியும் எப்போ கொண்டு விட சொல்லியே அப்போ கொண்டு விடுதேன் சரியா?
சரி, அப்போ ஏக்கு இப்போ கூப்பிட்டு போகிறேன்னு சொல்கிறீங்க?
பிரியாளுக்கு கல்யாணம் வச்சுருக்கு, கல்யாணத்துக்கு நம்ம போகணும்ல.
என்ன சொல்கிறீங்க? பிரியா கல்யாணமா? உடனேவா? இப்போமா? என்ன திடீர்னு சொல்லவே இல்லை நீங்கள் யாரும். மாப்பிள்ளை யாரு? அவ்வளோ பண்ணுற பையனா வேறு பையனா? ஓ, அது விருப்பம் இல்லைன்னு சொன்னீங்களா? வேறு மாப்பிள்ளை பார்த்து உடனே கல்யாணம் முடிச்சு கொடுக்கீங்களோ?
சௌமியா கொஞ்சம் பொறுமையாக இரு சொல்கிறேன். வேறு யாரும் இல்லை, பையன் அவ்வளோ பண்ணுற பையன்தான். இதுதான் நடந்தது. காலையில் உங்கள் மச்சான் போய் டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வருவான். வந்து சொன்னதும் நம்ம என்னைக்கு கிளம்பணுமோ அன்னைக்கு கிளம்பி போக வேண்டியதான்.
பிரியா ஏக்கு இப்படி பண்ணனா?
சரி வீடு, அதை பற்றி ஏன் பேசி டென்ஷன் எடுக்க? நடந்தது தான் நடந்துட்டு அப்புறம் என்ன செய்ய முடியும்? மாற்றவும் முடியும். சரி இப்போ அவைய கூப்பிடு.
ஏக்குங்க இவ்வளோ வேகமாக சொல்லுதியே?
கூப்பிடு அவளை. அவளுக்கு உனக்கு கொஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்குது.
என்னது?
கொடுக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லுதேன். அப்படி இருந்தாலும் நீ என்னதுன்னு கேட்கிய? கூப்பிடு சாமியா.
ஏக்கா சொல்லுங்க. ரவி ரூமுக்கு வா, மச்சான் கூப்பிடுது. மச்சான் கூப்பிடுதா? எதுக்கு? தெரியல, அவனை கூப்பிட சொல்லிச்சு வா. சரிக்கா, அதை வரேன். ஏக்கா ரவி வந்துட்டான், விடுங்க எந்திரிக்க.
இருக்கட்டும் படுத்துக்கோ. அவள் எதுவும் நினைக்க மாட்டேன், நான் சொல்லிக்கிறேன்.
வேண்டாங்க.
சும்மா பாடு, ஆசைப்பட்டு தானே படுத்திருக்க, பாடு. ரவி உள்ளவா.
கூப்பிட்டீங்களா மச்சான்? சொல்லுங்க. அக்கா ஏன் படுத்திருக்காங்க? முடியாத உடம்புக்கு?
உங்கள் அக்காவுக்கு ஒன்றும் செய்யலை, சும்மா ஆசைப்பட்டு படுத்தடக்கா.
என்னாச்சு மச்சான், இது வேணுமா?
எனக்கு ஒன்றும் வேண்டாம், இப்போ உனக்கு தான் வேணும்னு நினைக்கிறேன். என்ன கொடுக்கட்டுமா?
ஏக்கா மச்சான் என்னக்கா சொல்றது, எனக்கு ஒன்றும் புரியலையே. எனக்குமே புரியல பவி, என்னங்க சொல்றீங்க?
கொஞ்சம் அமைதியாயிரு சௌமியா. பாலா ஃபோன் அடிச்சானா இப்போ?
ஆமாம், இப்போ தான் பேசினாங்க. பேசிட்டு உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க.
சரி அவங்ககிட்ட நீ என்ன சொன்ன இப்போ?
ஒன்றும் சொல்லலையே மச்சான். என்ன?
ஒன்றும் சொல்லலையா? ஒன்றும் சொல்லாமல் தான் அவன் என்ன சொல்லிட்டு இருக்கானா?
எனக்கு ஒன்றும் புரியலையே மச்சான். பிரியா கல்யாணத்தை பற்றி தான் பேசிட்டு இருந்துச்சு.
பிரியா கல்யாணத்தை பற்றி பேசினா அதை விடு. என்கிட்ட வந்துருவியான்னு கேட்டியான், அது ஓகே தான் வருவான். ரூமில் தனியாக இருக்க பயமாக இருக்குன்னு சொன்னியாம?
மச்சான் அதை உங்கள்கிட்ட சொல்லிட்டோம்.
சொன்னதுக்கு நான் இப்போ குறை சொல்லலை, அதையே என்கிட்ட நான் சொல்லலைன்னு தான் நான் கேட்கேன். சரி இங்கே வந்து நீ பாலா இல்லாமல் இல்லை சரிதான், அதை என்கிட்டலாம் நீ சொல்லியிருக்கணும். இப்போ நான் சமயம் கூட உன்னை படுக்க சொல்லியிருப்பேன்லாம். அதை விட்டுட்டு அவன்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கேன். ஏன் நான் இங்கே தானே இருக்கேன், என்ன சொல்லணுமா வேண்டாமா? அவன் இங்கே இருந்தால் நீ அவன்கிட்ட தான் சொல்லணும். அவன் அங்கே இருக்கான், நேத்தாட்ட அவன்கிட்ட சொல்லியிருக்கணும். அதையும் சொல்லாமல் இன்றைக்கி சொல்லிட்டு இருக்கேன். உங்ககிட்ட நான் எத்தனை தடவை தான் சொல்லணுங்க? ஆ படித்து படித்து 3 இயர் சொல்லிட்டு தானே இருக்கோம் 3 நேரத்துட்டையும். ஆ எதுவாக இருந்தாலும் நேரடியாக சொல்லுங்க சொல்லுங்கன்ட்டு ஒவ்வொன்றையும் நாங்கள் பார்த்து பார்த்து கேட்டுட்டு இருக்க முடியுமா? ஆ சொல்ல வேண்டியதானே நேற்று மச்சான், எனக்கு தனியாக படுக்க பயமாக இருக்குன்ட்டு. இல்லைன்னா சாமியாட்ட சொல்லிருக்கலாம்ல. எதுக்கு தயங்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேக்கு. என்னாச்சு? இல்லை நானும் துறையும் மச்சாங்கிறதுனால நீ சொல்லதுக்கு யோசிக்க என்ன?
மச்சான்
நான் நினைக்கேன் அதாக தான் இருக்கும்னு நினைக்கேன். நீங்கள் மச்சான் நீங்கள் தப்பான அர்த்தத்தில் யோசிச்சுட்டு இருக்கீங்க, என்ன சொல்ல ஏது சொல்லன்னு, அப்படி தானே? தப்பாக நினைப்போன்னு நினைக்கிங்க, அப்படி தானே? சொல்லு பவி, அதானே யோசிச்சுட்டு இருக்கேன் சொல்லதுக்கு எதுனாலும். உனக்கும் சேர்த்தான் சௌமியா, நீனும் அதுக்கு தானே தொலாட்டையும் பாலாட்டையும் பேச பயப்படுத.
அதான் கொஞ்சம் யோசனையாக இருக்குங்க.
இந்தால ரெண்டு பேர்த்துக்கு கணத்தில் ஒன்று வைக்கணும்னு நான் நினைக்கேன்.
மச்சான் எதுக்கு மச்சான்?
ரெண்டு பேர் நல்லா காது கொடுத்து கேட்டுக்காங்க சொல்லிட்டேன். இன்னொரு தடவை இப்படி சொல்கிற மாதிரி நடந்துக்கிட்டீங்க அப்புறம் ரெண்டு பேர்த்துக்கு அரை தான் ஒன்றும். முறைக்கு வேணால் நாங்கள் மச்சானாக இருக்கலாம்மா, அதுக்கு வச்சுட்டு உங்கள் தேவை நிறைவேற்றக்கூடாது அப்படின்னா ஒன்றும் கிடையாது, புரியுதா? எது வந்தாலும் எங்கிட்ட சொல்லலாம். உங்களுக்கு எதுவும் பிரச்சனை எதுவும் தேவை அப்படின்னா, ஒரு வேளை உங்களுக்கு பர்சனலாக திங்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்? நாங்கள் வெளியில் போயிருந்தோன்னா சொல்லுங்கள், எங்கிட்ட சொல்லாட்டும் பரவாயில்ல. நீ இவாட்ட சொல்லு சௌமியா, நீ வேணால் பவிட்ட சொல்லு, நந்தினி இருக்கா நந்தினிட்ட சொல்லுங்கள். அப்படி யார் நாங்கள் 3 பேர் வெளியே போயிருக்கோமோ அவங்கவுங்க பொண்டாட்டிட்ட சொல்லி சொல்லுங்கள். புரியுதா புரியல வெளியே உனக்கு? ஒரு வேளை எங்கிட்ட பர்சனலாக சொல்ல முடியாத சுச்சுவேஷனாக இருந்தால் 3 பேர் ஒன்றா தானே பேசிகிட்டு இருக்கீங்க எப்போ பார்த்தாலும். உங்களுக்குள்ளே சொல்லி சொல்ல முடியாத எங்கிட்ட. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணணுமோ எப்படி பண்ணணுமோ அதை நாங்கள் பண்ணுவோம். புரியுதா புரியலையா உங்களுக்கு? பாவி நந்தினி பிரியாலாம் எப்படி நாங்கள் நினச்சிக்கிறோம் அதே மாதிரி தான் உன்னையும் நினச்சிக்கிறோம். என்னாச்சு, புரிஞ்சதா புரியலையா? சாமியா உனக்கு புரிஞ்சதா புரியலையா?
தயக்கமாக இருக்குது, வேற என்ன என்ன நினைப்பாங்களோன்னு.
அதுக்கு தானே இவ்வளோ தடவை சொல்லிட்டு இருக்கேன், அப்புறம் மறுபடியும் தயக்கமாக இருக்குங்க. ஏம்மா முறதாம மச்சான் அண்ணன் மாதிரி நினச்சிக்கோங்க. ஓகேவா பவி?
சரி மச்சான்.
சரி சாமியா, சாப்பாடு ரெடி ஆகிட்டு இல்லையா?
ரெடி ஆகிட்டு ரெடி ஆகிட்டு. சாப்பிட்றீங்களா?
சரி சாப்பிட்டு தூங்குவோம், காலையில் பாலா கூட போகணும்.
சரிங்க வாங்க சாப்பிடுவோம்.
பவி நீ சாமியா வந்து ரூமில் படுங்க, நான் வெளியே படுக்கேன்.
இருக்கட்டும் மச்சான், நான் படுத்துக்கிறேன் யாரும்.
சொன்ன கேளு பவி, இங்கே படு, நான் ஹாலில் படுத்துக்கிறேன்.
ம் சரி மச்சான்.
இனிமேல் நாங்கள் 3 பேரில் யாராச்சும் ஒருத்தர் இல்லை அப்படின்னா 2 பேரும் ஒரு ரூமில் சேர்ந்து படுங்க, புரியுதா? இப்படி இல்லை அப்படி இருந்தும் பயமாக இருக்குது அப்படின்னா யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட சொல்லுங்கள். நீங்கள் 3 பேரும் ஒன்றா படுங்க, அவங்கள வெளியே படுக்க சொல்லுங்கள். நானாக இருந்தால் நான் வெளியே படுக்க, இல்லை பாலாத்துறையாக இருந்தால் அவங்கள வெளியே படுக்க சொல்லுங்கள். புரியுதா? நான் உன்னோட சொல்லி வைக்கேன்.
சரி மச்சான். சரி வாங்க சாப்பிடுவோம்.
சரி வா சாமி வாம்மா. மெல்ல எந்திரி, வேகமாக எந்திரிக்காத.
சரிங்க நான் மேலே எந்திரிக்கேன்.
இரு இரு, நான் மெல்ல தூக்கி விடுதேன், அதுக்கப்புறம் எந்திரி. அப்புறம் கையை ஊனிட்டு.
ஒரு கையை மட்டும் பிடிச்சி தூக்கி விடுங்க.
சரி சரி கையை கொடு.